நண்பர்களே வணக்கம். மும்பை எலக்ட்ரிக் ட்ரெயின்லங்க ஒரு கண்கொள்ளா காட்சி. 25 இளைஞர்கள் தன்னை மறந்து பஜனை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவா இளைஞர்களுக்கு நேரம் கிடைச்சிச்சுனாக்கா மொபைல தான் நோண்டுவாங்க. ஆனா இந்த இளைஞர்கள் தன்னை மறந்த நிலையில் பகவானை பற்றி பாடி நாராயணா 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 அப்படின்னு பாடி பஜனை பாடி தன்னை மறந்த நிலையில பாடிட்டு இருக்கிறாங்க. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் சேர்ந்துருது. எலக்ட்ரிக் ட்ரெயின்ல பெரிய சப்தம், பேர் இரைச்சல், இந்த பக்கம் அந்த பக்கம் போறவங்க இன்ஜின் சத்தம், பிளாட்ஃபார்ம்ல அவங்க போடுற சத்தம், எதை பத்தி அவங்க கவனம் சிதறலைங்க. டோட்டல் கான்சென்ட்ரேஷனோட அந்த நாராயணா நாராயணா அப்படின்னு பக்தி பூர்வமாக பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இறைவனை நினைப்பதற்கு நேரம் இல்லை, இடம் இல்லை, சூழ்நிலையும் தேவையில்லை, மனசு மட்டும் இருந்தா போதும். இந்த காட்சியை பார்த்த உடனே எனக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கத்தா வீதியில ஜட்கா வண்டி குதிரை வண்டியில தன்னுடைய சீடர்களோட அப்படி போகும்போது சாராய கடையில இருந்து ஒருத்தன் நல்லா குடிச்சிட்டு அப்படியே போதையில தள்ளாடிக்கிட்டு தன்னை மறந்த நிலையில வர்றான். புதுசா கல்யாணமான ரெண்டு பேரு எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, உலகத்தையே மறந்து தங்கள் உலகத்திலேயே சஞ்சரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க, அவங்களுக்குள்ள சிரிச்சுக்குவாங்க, தொட்டுக்குவாங்க, விளையாடுவாங்க, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. தன்னை மறந்த நிலை. இதை பார்த்த உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் பவதாரணியை வணங்கும் போது தனக்கு கிடைத்த அந்த மனம் ஒன்றிய நிர்விகல்ப சமாதி, பேரின்பம், பேர ஆனந்தம், பிளிஸ், அதன் சாயல் பிரதிபலிப்ப இவங்க கிட்ட பாக்குறாரு. குடிகாரங்கிட்டையும் பாக்குறாரு, நியூலி மேரிடு கப்பல் கிட்டையும் அந்த ஜோடி கிட்டையும் பாக்குறாரு. நண்பர்களே, அந்த குடிச்சிட்டு வர்றான் பாருங்க, அந்த சாராய கடையிலிருந்து வர்ற குடிகாரனுக்கு சாராய போதை, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஆன்மீகத்தின் உச்சத்தில் இருந்த அந்த அருள் போதை. இவர் அந்த புதுசா கல்யாணமான கணவன் மனைவியை எப்படி பார்க்க அவங்க இவருடைய கண்களுக்கு தெரியுது தெரியுமா? ராமகிருஷ்ணருடைய கண்களுக்கு அப்படியே சக்தியும் சிவனும் மாதிரி தெரிகிறது. தன்னுடைய மனைவியையே இவர் சக்தியின் ரூப வடிவமாக பார்த்தவர். அதனாலங்க சாமி கும்பிடுறதுக்கு, இறைவனை நினைப்பதற்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, சூழ்நிலையும் தேவையில்லை, மனசு மட்டும் இருந்தா போதும். அதனாலதான் இந்த மாதிரி காட்சிகள்லாம் ட்ரிகர் பண்ணுது. ஒரு spiritual trigger it made in Ramakrishna Paramahamsa. அதே மாதிரி தான் அந்த ட்ரெயின்ல போறவங்களுக்கு எல்லாத்தையும் தன்னை மறந்த நிலை ஏற்படுகிறது. அதே தன்னை மறந்த நிலை இன்னும் கொஞ்சம் மேல இன்னொரு ஸ்டேஜில் அதிகமான ஒரு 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 படியில ராமகிருஷ்ணருக்கும் ஏற்படுதுங்க. வணக்கம்.